வணக்கம் மக்களே. இன்றைய பூக்களாட்டு பாருங்க. பால்சத்தில் ரெண்டு கலர் டேபிள் ரோஸு. நேற்றைக்கு பறிக்காத மல்லிகை. மல்லிகையெல்லாம் நிறைய மொட்டுக்கள் வந்து விரிய தொடங்கியாச்சு. பற்றிலாம் மல்லிகையில் மொட்டை பற்றிலாம் நான் கொம்போல வெட்டி விட்டேனா, கொம்போல வெட்டி விட்டு அதில் நிறைய துளிர் வந்து மொட்டுக்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சாச்சு. கேசவர்த்தினி இங்க பாருங்க, சிவப்பு கலர் ஜினிகா, இங்கே மஞ்சள் கலர் பூ. பாருங்க, பால்சம் கலரில் பற்றியெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது ஒரு கலரு, இது ஒரு கலர், எவ்வளோ அழகாக இருக்குது பற்றிலாம். இதெல்லாம் எப்படி வந்துன்னே எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. இது சுகருக்குள்ள பூ, டேபிள் ரோஸு, புதுசாக நட்ட தெட்டி பாருங்க, கோழி கொண்ட அழகி. இது மஞ்சள் பூ, இங்கேயும் கோழி கொண்ட அழகி. டேசி பாருங்க, இதுவும் ஒரு கலர், ஒரு சைஸு ஜினிகா. மஞ்சள் கலர் பூ. புல்லு செடியில் நாலு பூ. இதெல்லாம் புல்லு செடியில் நாலு பூ. இது ஒரு கலர் பால்சம். இது மஞ்சள் பூ. இது பாருங்க பால்சம். இதில் வாடாமல்லி கலர் நின்று இன்னும் விரியலை. தெட்டி சைனீஸ் வெல்வெட்டு, சந்தன கலர் செம்பருத்தியில் இன்னைக்கு ஒன்று, ரெண்டு, இங்கே ஒன்று, மூணு, மூணுங்க பாருங்க. லவ் பேர்ட்ஸு, தொட்டால் வாடி, டேபிள் ரோஸு, வெள்ளை கலர் டேபிள் ரோஸு. பூக்களெல்லாம் எவ்வளோ அழகாக நிற்குது பார்த்தீங்களா? இங்கேயும் சைனீஸ் வெல்வெட்டு இங்கே எல்லாம் வளர தொடங்கியாச்சு. மெக்சிகோ நீலத்தில் வேறு பூக்கல்ல, வெள்ளையிலையும் இதெல்லாம் மொட்டுக்கள் நிற்கி இன்னும் விரியலை. மயில் மாணிக்கம். இன்றைய பூக்கள் பார்த்துருங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.